வணக்கம். நாம இன்னைக்கு அலச போற இந்த தத்துவ நூல்கள்ல ஒரு வரி மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு.
சொல்லுங்க, கேக்கலாம்.
பிறவி எடுத்தது இறக்க கற்பதற்கே அப்படின்னு வருது. இது முதல் தடவை கேட்கும்போது கொஞ்சம் எதிர்மறையா அதிர்ச்சியா இருக்கு இல்லையா?
ஆமா, அப்படி தோன்றது இயல்புதான். ஆனா இங்க சொல்லப்படுற இறப்பு நம்ம உடல் ரீதியான மரணத்தை பத்தி இல்ல.
ஓ, அப்படியா? அப்ப இது வேற அர்த்தத்துல வருதா?
நிச்சயமா. இது ஒரு தத்துவார்த்தமான இறப்பு. அதாவது நம்ம நான் அப்படிங்கிற அகங்காரத்தோட இறப்பு.
அகங்காரத்தோட இறப்பு.
ஆமா, நம்ம எல்லாரும் நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசுன்னு ஒரு தவறான அடையாளத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த குறுகிய உணர்வை இழக்கிறது தான் இங்க இறப்பு.
அப்போ அந்த இறப்புக்கு பிறகுதான் உண்மையான சுதந்திரம்னு சொல்றாங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் விடுதலை. அதனாலதான் சாவுக்கு அப்பால் உள்ள வாழ்வை காண வந்தவன்னு சொல்றாங்க. இது வேதாந்தத்தோட ஒரு மைய கருத்து. பொதுவா நான், அதாவது பார்க்கிறவன், இந்த உலகத்தை, அதாவது பார்க்கப்படுற பொருளை
நம்ம கண்கள் மூலமா பாக்குறோம், பார்வை.
ஆமா ஆமா. இங்க மூணும் தனித்தனியா இருக்கு. ஆனா ஞான நிலையிலயோ இல்ல ஆழமான தியானத்திலேயோ இந்த மூணும் ஒன்னாயிடும்.
அந்த பேதமே இல்லாம போயிடுமா?
ஆமா, அந்த பேதம் மறையறது தான் அகங்காரத்தோட சாவு. அதுதான் ஆத்ம சாட்சாத்காரம், மனித பிறவியோட இலக்குன்னு இந்த நூல்கள் சொல்லுது.
சரி சரி, இப்போ ஒரு தெளிவு கிடைக்குது. இது முழுக்க ஒரு அகப்பயணம். ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கை, நாம வேலை, குடும்பம்னு பல கடமைகள்ல இருக்கோம். அப்போ உலக வழக்கே பரமார்த்திகம்னு ஒரு குறிப்பு இருக்கு. இது ரெண்டும் முரணா தெரியலையா?
அருமையான கேள்வி. இது தோற்றத்துல மட்டும்தான் முரண்பாடு மாதிரி தெரியும். சொல்லப்போனா இது கர்மயோகத்தோட தத்துவம் மாதிரி.
கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, அந்த மாதிரிங்களா?
அதேதான். இங்க நான் செய்யறேன், இது என்னோடது அப்படிங்கிற எண்ணம் இல்லாம நீங்க உலக கடமைகளை செய்யும்போது அந்த செயல்களே ஒரு தியானமா மாறிடுது.
ஓ,
அப்போ உலக வாழ்க்கையே ஆன்மீக பாதையாயிடுது. அதுதான் அடித்தளம்.
அப்போ பிரச்சனை நாம செய்யற செயல்கள்ல இல்ல, அதை செய்யற மனசுல தான் இருக்கு, அப்படிதானே?
கரெக்ட். மனம்ங்கிறது நான், என்னுடையதுங்கிற உணர்வுகளோட தொகுப்பு தான். அது தூய்மையா இல்ல. அதுதான் தியானத்துக்கு தடை.
சரி, இந்த மனசை எப்படி கையாள்றது? இதுலேருந்து எப்படி விடுபடுறது?
அதுக்கும் ஒரு ரொம்ப அழகான உதாரணம் இருக்கு. ஒரு டாக்டர் நமக்கு ஊசி போடும்போது என்ன சொல்லுவார்?
கையை இறுக்கமா பிடிக்காதீங்க, தளர்வா விடுங்கன்னு சொல்லுவார்.
ஆமா, ஏன் அப்படி? தசை இறுக்கமா இருந்தா மருந்து ரத்தத்துல சரியா கலக்காது.
ஓ, அதே மாதிரி தான் மனசுமா?
அதே மாதிரிதான். மனச நாம கட்டுப்படுத்த நினைக்க நினைக்க அது சுருங்கிடும். ஆனா அத அதன் போக்குல தளர்வா விட்டா அது தானா விரிய ஆரம்பிக்கும்.
ஓஹா, ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த உவமை. மனசை தளர்வா விடும்போது நான் உடம்புங்கிற அந்த இறுக்கமான எண்ணமும் தளர்ந்துடுமா?
நிச்சயமா.
அந்த எண்ணம் தளரும்போது தான் உடல் உணர்வை கடக்க முடியும். அதுக்கப்புறம் தான் உண்மையான சாந்தி.
உடல் உணர்வை கடந்த பிறகுதான் சாந்தியா?
ஆமா, மனசு ஒரு பூ மாதிரி மலரும். அந்த நிலையில தான் தியானம் சாத்தியம். ஆனா இதுக்காக சிந்தனைகளோட சண்டை போடக்கூடாது.
ஆமா, அதுதான் அடுத்த ஆச்சரியமான விஷயம். சிந்தை வரும்போது நாம் அதை தூக்கி எறியக்கூடாதுன்னு சொல்லுது.
ஆமா, அதை வரவேற்று அது முழுமையாக வளரட்டும்னு.
நாம பொதுவா எண்ணங்களை அடக்கதானே முயற்சிப்போம். இதை ஏன் வளர விடணும்? அந்த வாழைக்கா உதாரணம் இங்க வருது இல்லையா?
ஆமா, ரொம்ப அழகான உதாரணம். ஒரு பச்சை வாழைக்காய் எப்படி இருக்கும்?
துவர்ப்பா இருக்கும், சாப்பிட முடியாது.
ஆமா, ஆனா அதுக்காக அதை தூக்கி எறிஞ்சிடுறோமா? இல்ல. சில நாள் கழிச்சு அந்த துவர்ப்பே என்னவா மாறுது?
இனிப்பா மாறிடுது.
அந்த துவர்ப்போட வளர்ச்சி தான் அது. அதே போலதான் ஒரு சிந்தனை வரும்போது அதை எதிர்த்தா அதோட சக்தி அதிகமாகும்.
அப்போ அதை என்ன செய்யணும்?
சரி, இந்த எண்ணம் என்னதான் சொல்ல வருது அப்படின்னு அது முழுசா ஆராயணும். அடடா, இது என்னங்கிற ஆராய்ச்சி அங்கதான் தொடங்குது.
ஆக நம்ம எண்ணங்களையே ஆராய்ச்சி பொருளா மாத்தணும். இது ஒரு பெரிய மனமாற்றம். இது நம்மளோட அந்த வேண்டும் வேண்டும்ங்கிற மனநிலையோட சம்பந்தப்பட்டதா?
மிகச்சரி. நீங்க சரியா மையப்புள்ளிக்கு வந்துட்டீங்க. எனக்கு அமைதி வேண்டும், விடுதலை வேண்டும்னு நாம தேடிட்டே இருக்கோம்.
ஆமா, எல்லாருக்கும் அது வேணும்.
ஆனா அந்த வேண்டும் அப்படிங்கிற ஆசைய நாம எப்ப விடுறோமோ
அப்பவே அமைதி அங்க இருக்கா?
ஆமா, அமைதிங்கிறது நம்ம தேடி அடையிற ஒரு பொருள் இல்ல, அது நம்மளோட இயல்பு. அந்த வேண்டுங்கிற எண்ணம் தான் ஒரு திரை மாதிரி அதை மறைக்குது.
ஆனா அதை விட நாம தயாரா இல்லையே. நமக்கு எல்லாம் வேணும். சரி, ஒருவேளை அந்த வேணுங்கிறத விட்டா அதுக்கப்பால என்ன இருக்கு? வெறுமைன்னு ஒரு வரி சொல்லுதே.
ஆமா, இங்க வெறுமைங்கிற சொல் சூன்யம் இல்ல. அது ஆசைகள், கவலைகள், எண்ணங்களோட சலசலப்பில்லாத ஒரு தூய நிலை.
ஓஹோ, ஒரு அமைதியான வெறுமை.
ஆமா, ஒரு நிரம்பிய வெறுமை. அதுதான் உண்மையான நிம்மதி, சாந்தி, திருப்தி.
சரி, இந்த பாதையில போக நமக்கு ஒரு வழிகாட்டி தேவைப்படுமா? குரு மாதிரி யாராவது?
வழிகாட்டி தேவைதான். ஆனா அந்த வழிகாட்டி நமக்கு உள்ளேயே தான் இருக்காரு.
உள்ளேயேவா? அப்ப வெளியில தேடக்கூடாதா?
வெளியில தேடினா கிடைக்க மாட்டார். நமக்கு நாமே வழிகாட்டியா மாறும்போதுதான், நம்ம உள் மனசோட குரலை கேட்க ஆரம்பிக்கும் போதுதான் பாதை தெரியும்.
அந்த உள்மனசோட குரல் மௌனத்துல கேக்கும்னு சொல்லலாமா? ஏன்னா அடுத்ததா உண்மையான மௌனம் பத்தி பேசுது.
ஆமா, அது வெறும் பேச்சோட மௌனம் இல்ல.
மனதின் மௌனம்.
ஆமா, நாம பேசாம இருக்கலாம், ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் ஓடும். அது உண்மையான மௌனம் இல்ல.
எண்ணங்களோட ஓட்டம் நிக்கணும்.
ஆமா, எண்ணங்களோட தொகுப்பு தான் மனம். அந்த உணர்வுகள் ஓயும்போது மனம்னு ஒண்ணு அங்க இல்ல. அதுக்கு அப்பால தான் நம்ம உண்மையான வாழ்க்கை இருக்கு.
அப்போ இவ்வளவு நேரம் நாம பேசின எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா, அகங்காரத்தை இழக்கிறது, மனசை தளர்த்துறது, வேண்டுங்கிறத விடுறது, மனசை மௌனமாக்குறது, இதுக்கெல்லாம் அப்புறம் என்ன மிஞ்சும்? நம்மளோட மூலம், நம்மளோட உண்மையான இயல்பு என்ன?
நம்ம மூலம் ஆனந்தம்.
ஆனந்தமா?
ஆமா, நாம ஆனந்த ஸ்வரூபிகள். நம்ம இயல்பே ஆனந்தம்தான். அதனால ஆனந்தத்தை நம்ம வெளியில தேடவே தேவையில்ல.
அது ஏற்கனவே நமக்குள்ள இருக்கா?
நிச்சயமா. மனசுல இருக்கிற குப்பைகளை, அதாவது தவறான நம்பிக்கைகள், பயங்கள், ஆசைகள், இதையெல்லாம் அகற்றுனா போதும்.
குப்பைகளை அகற்றுனதுக்கு அப்புறம் மிஞ்சுறது ஆனந்தம் மட்டும்தானா?
ஆனந்தம் மட்டுமே.
ஆக வாழ்க்கைங்கிறது ஆனந்தத்தை தேடுற பயணம் இல்ல, ஆனந்தத்தை மறைக்கிற தடைகளை நீக்கிற ஒரு வேலைதான். இதுவே ரொம்ப பெரிய விடுதலை கொடுக்குது. அப்ப கடைசியா வாழ்க்கையின் மிகப்பெரிய கலை இறக்கும் கலைன்னு மறுபடியும் அதே இடத்துக்கு வரோம்.
ஆமா, அந்த அகங்காரத்தை இழக்கும் கலைன்னு நாம கத்துக்கிட்டா நம்ம மூல நிலைய, அந்த ஆனந்த நிலைய அடையலாம். அதுதான் பிறவியோட நோக்கம்.
இந்த முழு பயணமும் நான் யார் அப்படிங்கிற ஒரே கேள்விக்குள்ள அடங்கிருது.
ஆமா. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள இந்த கேள்விக்கு விடைய கண்டறியும் போது அங்க கேள்வியும் இருக்காது, பதிலும் இருக்காது.
கேள்வி கேட்கறவனும் கரைஞ்சிடுவான்.
ஆமா, அந்த நிலைதான் ஆனந்தம். அங்க தனிப்பட்ட நான் இல்ல, ஆனா அங்கிருந்து தான் எல்லாம் உண்டாகுது.
அருமை. இந்த ஆழமான கருத்துக்களை பத்தி நாம பேசுனதுல ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. இந்த நூல்கள் முன்வைக்கிற மைய கேள்வி நான் யார் என்பதுதான். அதற்கான பதிலை அறிவுபூர்வமா தேடுவதை விட அந்த கேள்விக்குள்ளேயே ஆழ்ந்து செல்வதுதான் வழி என்று தெரிகிறது. இந்த உரையாடலின் முடிவில் இந்த நூல்கள் உங்களை ஒரு சிந்தனையுடன் விட்டுச் செல்கின்றன. நான் யார் என்ற கேள்விக்கு விடை தேட முயற்சிப்பதை ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டு, அந்த கேள்வியின் உணர்வோடு, அது எழுப்பும் அமைதியோடு, எந்த பதிலையும் எதிர்பார்க்காமல் சும்மா இருந்து பார்த்தால் என்ன நிகழும்?
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.